ஏற்கனவே கட்டின லைப்ரரியே அதோட லட்சணமே இன்னைக்கு பல்ல காட்டிட்டு இருக்கு. இந்த லட்சணத்தில் அடுத்தடுத்து 2 லைப்ரரி கட்ட போறேன்னு 110 விதியின் கீழ் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். லைப்ரரி மட்டும் இல்லை, மக்கள் வசிக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு கட்டி கொடுக்கக்கூடிய வீடுகளுமே தரமில்லாததாக இருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது நூலகம், அடுக்குமாடி குடியிருப்பு வீடு, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
சட்டமன்றத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் 110 விதியின் கீழ் பல்வேறு திட்டங்களை வந்து அறிவிக்கிறாரு. அதன்படி கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் இருக்கிற மாதிரி திருச்சியில் வந்து அதிநவீன நூலகத்தை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். இந்த 2 திராவிட கட்சிகளும் இந்த கட்டுமானத்து மூலயமா ஊழல் பண்ணுறாங்க அதிகமாக. அதுக்கு வந்து உதாரணம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்து வந்து இந்த லைப்ரரிக்கு வரலாம். நான் வந்து கோயம்புத்தூர்காரன்றனால கோயம்புத்தூரில் நான் பார்த்த கேட்ட இந்த இன்சிடெண்ட்டை வந்து ஃபஸ்ட் நான் உங்களுக்கு பகிரணும்னு நினைக்கிறேன். கோவைப்புதூர் பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் கட்டி கொடுத்த வீடை பார்க்கறக்காக என் நண்பர் ஒருத்தர் வந்து போயிருக்கார். எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படின்றது ஒரு கனவு தானே. சரி, அரசாங்கம் சார்பாக அப்படி ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் ரொம்ப ஆசை ஆசையாக அங்கே போயிருக்காரு. போய் பார்த்ததுல தான் தெரிஞ்சிருக்கு, இருக்கிறதுல ரொம்ப மோசமான ஒரு குடியிருப்பு, அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியிருக்காங்க. சரி, இவர் போய் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் நல்லா இருக்குது. அடுத்தடுத்த ஃப்ளோர்களை போய் பார்க்கும்போது கதவுகள் உடைக்கப்பட்டிருக்கு, ஜன்னல்கள் உடைக்கப்பட்டிருக்கு, அங்கே இருக்கிற பாத்ரூம்ல எல்லாம் அசிங்கம் பண்ணி வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் போகிறது, இந்த மாதிரி அசிங்கம்லாம் நடந்துட்டு இருக்கு. அது போக இரவில் வந்து விலைமாதர்களுடன் இளைஞர்கள்லாம் வந்து உல்லாசம் பண்ணிட்டு அங்கே வந்து தேவையில்லாத பொருட்களை எல்லாம் போட்டுட்டு போய் வச்சுருந்த அந்த இதெல்லாம் பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தார். பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த சம்பவம் இப்போ நடக்கல, இது நடந்து ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு வைங்க. இப்போ ஏன் இந்த சம்பவத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, மக்களோட வரி பணத்தில் மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும், அதுதான் ஒரு அரசாங்கத்தோட ஒரு வேலை. அப்படியான வரி பணத்தில் மக்கள் குடியிருப்புக்குன்னு ஒரு வீடு கட்டும் பொழுது அதை எவ்வளோ தரமானதாக கட்டணும். ஆனால் இவங்க தரமானதாகவும் கட்டுறதில்லை, கட்டுற வீடுகளை வந்து இவங்க பராமரிக்கிறதும் இல்லை. இந்த மாதிரி குடியிருப்புகள்லாம் காட்டு பகுதியில் கட்டுறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த கோவைப்புதூர் பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற இந்த இடம் வந்து கோவைப்புதூர் அந்த மலை அடிவாரத்தில் வந்து இந்த வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே இவ்வளோ மோசமாக இருக்குது. அவர் வந்து ரொம்ப ஆசையாக போனவர் வந்துட்டு ரொம்ப புலம்புனார். சரி, என்னங்க நான் வந்து ஒரு மாதிரி நினச்சிட்டு போனேன், எப்படியோ வீடு கிடச்சிரும், போய் குடும்பத்தோடு இருக்கலாம் அப்படின்னு பார்த்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நினச்சிட்டு போனேங்க. ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் குடும்ப குட்டியோடு அங்கே போய் எப்படி இருக்கிறது, குழந்தைங்க வேறு இருக்காங்க, மனைவியெல்லாம் இப்படி தனியாக விட்டுட்டு போனால் அங்கே எப்படி பாதுகாப்பாக இருக்குமா என்னங்கன்னு சொல்லிட்டு அவர் புலம்ப ஆரம்பித்தார். அந்த நிலைமையில இருந்துச்சு அந்த குடியிருப்பு. இப்போ குடியிருப்பை விட்டுட்டு அடுத்து நம்ம நூலகத்துக்கு வருவோம். மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலகத்தை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக அதிநவீன நூலகம், பார்க்கறக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
திமுக அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய நன்மையை வந்து படிக்கணும்னு நினைக்கிற வாசகர்களுக்கு வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் போன மாதம் மே மாதம் கோடை மழை வந்துச்சு. 2 நாள் தான் பெஞ்சுது மதுரையில். அந்த கோடை மழைக்கே வந்து அந்த நூலகம் வந்து தாக்கு பிடிக்கல. அதுக்கு முன்னாடியே வந்து மழை வந்தப்போ அங்கங்கே ஒழுகி இருந்திருக்கு, எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பொதுப்பணித்துறை அதிரடியாக இறங்கி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. மழையும் நின்றுச்சு. ஸோ அடுத்தது மழை வரல அப்படின்றதுனால அந்த விஷயம் பெருசாகலை. அடுத்தது இந்த மே மாதம் இந்த கோடை மழை வந்ததுனால என்னாச்சு அப்படின்னா பார்க்கிங் ஃபுல்லாக வந்து தெப்பக்குளம் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கையில் மோந்து மோந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. எப்படி அதிநவீன நூலகத்தில் கையில் மோந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. அது போதாது அப்படின்னு மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய அந்த இதுலேயும் வந்து தண்ணி நிறைய நிறைஞ்சிருச்சு அப்படின்னு 2 நாள் வந்து அந்த 2 இதை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் உபயோகப்படுத்தக்கூடியது, அப்புறம் பார்க்கிங்கில் இருக்கிறது, அப்புறம் இன்னொரு ஏதோ இந்த இடங்கள்ல வந்து 2 நாள் மூடி இருந்தாங்க. காரணம் கேட்டப்போ ஏகப்பட்ட நிறைய சப்பக்கட்டு கட்டுவாங்கல்ல, பைப் உடஞ்சி தண்ணி வந்துருச்சு, அதாயிருச்சு இதாயிருச்சு அப்படின்னு. அதாவது மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மற்ற நேரம்லாம் அந்த இடத்துல தண்ணி வர மாட்டேங்குது, மழை வந்தால் மட்டும்தான் பைப் உடையுது அப்படின்னா நீங்கள் பைப்பு எந்த குவாலிட்டியில் போட்டிருப்பீங்கன்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் இது பரவலாக பேச ஆரம்பிச்சோன்னா இது எப்படியாவது இது பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம முதல்வர் 110 விதியின் கீழ் அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்றதை பார்ப்போம். கோவையில் இளைய தலைமுறைகள் பயன்படுத்தும் வகையில் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் கருணாநிதி பெயரில் அறிவிக்கப்படும். மதுரை, கோவையை தொடர்ந்து திருச்சியிலும் கருணாநிதி பெயரில் நூலகம் அறிவியல் மையம் அமைக்கப்படும் அப்படின்னு அடுத்த சம்பாத்தியத்திற்கு ஒரு புதிய அறிவிப்பை கொடுத்திருக்காரு நம்ம முதல்வர். நாம ஒரு விஷயம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, மக்களோட வரி பணத்தில் கட்டுறீங்க, இதுக்கு எதுக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகம்னு வைக்கணும்? இவர் இன்னைக்கு முதல்வர் அறிவிப்பு விட்டிருக்கிற அறிவிப்புலையும் கலைஞர் பேர்லேயே தான் வைக்கணும், கருணாநிதி அவர்களோட பேர்ல வந்து நூலகம் வந்து திறக்கணும். கருணாநிதி என்ன பண்ணிட்டாரு நம்ம யார்கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து தமிழுக்காக வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு, அதனால வந்து அவர் முத்தமிழ் வித்தகர், அதனால வந்து அவரோட பேரை வைக்கணும், முன்னாள் முதல்வர், அதனால அவங்களோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு திமுக தரப்புலேருந்து ஏகப்பட்ட சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஒரே ஒரு விஷயம் கேட்டேன், தமிழுக்காக கருணாநிதி அவர்கள் நிறையா பண்ணியிருக்காரு அப்படின்னா கடந்த ஒரு 3-4 வருஷமா தமிழில் நிறைய மாணவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதை கேட்கறக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும். தமிழ்நாட்டிலேயே தமிழ் பாடத்தில் 50,000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அந்த தமிழுக்கு கருணாநிதி என்ன பண்ணாருன்னு நம்ம கேட்கணும். அதே மாதிரி மதுரையில் இருக்கிற நூலகம் மாதிரி இல்லாமல் கோயம்புத்தூர்லேயும் சரி திருச்சியிலும் சரி கொஞ்சம் குவாலிட்டியாக கட்டுங்க. மக்களோட வரி பணம் 216 கோடி ரூபா செலவு பண்ணி கட்டின இந்த அதிநவீன நூலகம் 2 நாள் மழைக்கே தாங்கலை அப்படின்னா அதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. கோடை மழைக்கே தாக்கு பிடிக்காத இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகம் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெருமழை வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது கருணாநிதிக்கு தான் வெளிச்சம். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.